தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியுடைய நாகப்பட்டின மகளிர் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த அக்கா அஞ்சம்மாள் அவர்கள் நேற்றைய தினம் ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியானது மூலம் பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய மீனவர் பாசறையுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்காங்க. காளியம்மாள் அவர்கள் கட்சியை விட்டு சேர்ந்ததும் கட்சியில் மிகப்பெரிய தலைகளெல்லாம் போயிருச்சு. இனி 2026 தேர்தல் நாம் தமிழருக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி அப்படிங்கிற செய்தியை பலரும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக தமிழ் தேசிய நபர்கள் கூட, அதாவது நமக்கு எதிராக பேசக்கூடிய அந்த தமிழ் தேசியம் பேசக்கூடிய நபர்கள் கூட பார்த்திங்கன்னா சீமானுடைய கூடாரம் காலி அப்படிங்கிற மாதிரி பேசுகிறத நம்மளால் ரொம்ப இலகுவாக பார்க்க முடிகிறது. அவர்களுக்கு பதில் சொல்வது நமது வேலை இல்லை. ஆனால் இன்னொரு ஒரு விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்தணும். என்னென்னா, எந்த விஷயத்தை திமுக, அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சி வீழ வேண்டும் அப்படின்னு கொக்கரித்து கொண்டு ஊடகங்கள் பதிவிடுகிறதோ அதே செய்தியைத்தான் சக தோழனாக இருக்கக்கூடிய, அதாவது ஒரு நட்பு முரணோடு இருக்கக்கூடிய இந்த தமிழ் தேசியவாதிகளும் பதிவிடுறாங்க. அப்படின்னும்போது இவர்களை எப்படி நம்ம ஒரு நட்பு முரணோடு இருக்கிற ஒரு நபர்னு எடுக்க முடியும்? தனிப்பட்ட முறையில் சீமான் மீது அவர்களுக்கு இருக்க வன்மம் அப்படிங்கிறத தானே புரிந்து கொள்ள முடியும். ஆனால் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கவங்க பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 வருஷமாக கட்சியிலே பயணிச்சுட்டு இருக்கவங்க. ஒரு விஷயத்தை பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். காளியம்மாள் அவர்கள் 6 வருடம் தான் கட்சியில் இருக்காங்க. அதற்கும் மேலே உழைத்து கொண்ட ஒரு நபராக அங்கே ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. யாரும் இல்லாமலாம் இல்லை. கட்சிக்காக உழைப்பவர்களுக்கு என்ன அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறத கட்சி தெளிவாக முடிவு பண்ணி ஒவ்வொரு காய் நகரத்திலையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ 2026 என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய எடுத்துக்காட்டு தான் இந்த அஞ்சம்மாள் அக்கா. இவங்களை அந்த இடத்துல உட்கார வைக்கிறதுக்கான காரணம் என்ன, யார் அந்த அஞ்சம்மாள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கேள்வி எழுப்பிட்டு இருக்காங்க. அவங்க மீனவ சமுதாயத்தில் பிறந்து 10-15 ரூபாய் வரைக்கும் தான் மீன் போகிற அளவிற்கு இருந்த இடத்துல விற்றுட்டு பெண்கள் அந்த குளத்துலேருந்து வரவங்களுக்கு எல்லாருக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள், சவால்கள்லாம் இருக்குது. அவங்க ஒரு நேர்காணலில் எங்களை ரொம்ப ஒரு மாதிரி தரக்குறைவாக பேசினாலும் கூட நான் தேர்ந்தெடுத்துக்கிற கட்சி என்னை எல்லாத்தையும் மாற்றிடும், நான் நாம் தமிழர் கட்சியில் தான் சேரணும்னு சொல்லிட்டு வம்படியாக வந்து அவங்க சேர்ந்துருக்காங்க. அதுலேயும் பாருங்கள், அவங்கக்கிட்ட விலை பேசுவதற்காக திமுக, அதிமுக, பாஜக போன்ற அனைவரும் முயற்சி செய்தும் கூட இல்லை என்னால் முடியாது அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க ஸ்ட்ராங்காக நின்று இருக்காங்கன்னா அவங்கள விட ஒரு சிறந்த ஆள் யாராக இருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வருது. ஆனால் சீமான் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த நபர் அடுத்து களத்தில் என்ன மாதிரி அவங்களுடைய வேகத்தை செலுத்துகிறாங்கன்றதை மட்டும் பாருங்கள். அது மட்டும் கிடையாது, 2026 தேர்தலில் இப்போ இது மாதிரி தான் ராஜீவ்காந்தி அப்புறம் கல்யாண சுந்தரம் போகும்போதும் சொன்னாங்க, சீமானுடைய மொத்த இதுவும் காலி அப்படிங்கிறது. இது எதற்கு அப்படின்னா, சீமான் மீது நம்பிக்கை வைத்துள்ள சில நபர்களை, இல்லை அவர் மீது ஒரு நம்பிக்கை இருக்கிறது, அவரோடு வரலாமா அப்படின்னு நிற்கிற எல்லாரையுமே வரக்கூடாதுன்னு தடுப்பதற்காகத்தான் பரப்பப்படும் செய்திகள் அது. ஆனால் சீமானுடன் வரலாம், 2026இன் வெற்றி அது மற்ற அனைவருக்கும் புரிய வைக்கும் அப்படிங்கிறத இதன் மூலயமா நம்ம தெரியப்படுத்துகிறோம். மீண்டும் ஒரு முறை நேற்று பதிவிட்ட மாதிரியே கட்சி உருவாக்கியது தான் காளியம்மாள்ங்கிற நபரை உலகத் தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்தியது. உலகத் தமிழர்களுக்கு அறிமுகமான காளியம்மாள் அவர்கள் கட்சியில் இணையில இந்த விஷயம் புரிந்தால் போதும். நாம் தமிழர் கட்சி தான் கல்யாண சுந்தரத்தை உருவாக்கியது, நாம் தமிழர் கட்சி தான் ராஜீவ்காந்தி என்பதை உருவாக்கியது, அவர்களை அடையாளம் காட்டியது. அவர்கள் நாம் தமிழர் கட்சியை எடுத்து ஒன்றும் எல்லா இடத்துலையும் அடையாளம் காட்டல. சீமான் அவர்களால் தான் இந்த விஷயம் நடந்தது அப்படிங்கிறதும் மிக முக்கியமாக விடயமாக பார்க்கப்படுகிறது. அதனால் நம்பிக்கை ஓடு இருக்கவங்க உடனிருங்க, நம்பிக்கை இல்லாதவங்க தாராளமாக போகலாம். மீண்டும் 2026 தேர்தலின் போது அனைத்து அந்த பிரச்சனைகள், சலசலப்புகள் எல்லாத்திற்கும் பதிலடி கொடுக்கும் விதமாக நம்மளுடைய களப்பணி, நம்மளுடைய வெற்றி அதை நிரூபிக்கும் அப்படிங்கிறத முழு நம்பிக்கையோடு இந்த செய்தியை பதிவிடுறேன்.